Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு ஐம்பது சென்ட் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க, நல்ல பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க, வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஐம்பது சென்ட்டுக்கே ரோ மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வருங்க. அது இல்லாமல் கட் ரோடும் கவர் ஆகுங்க, பஸ் ரூட்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க. ஐம்பது சென்ட்டுக்கே கிட்டத்தட்ட ஐநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. இதுலேருந்தே வில்லேஜ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. சுற்றியுமே வீடு நிறைய இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டியே அந்த பூமி வந்துருங்க. அதனால் போக்குவரத்து என்றைக்குமே அதிகமாக இருக்குங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு காம்பவுண்ட் போட்டாங்க, இன்னொரு சைடு கம்பி வேலி போட்டாங்க. நம்ம வாங்கினா ஒரு சைடு மட்டும் போடுற மாதிரி இருக்குங்க ஃபென்சிங்கு. மற்றபடிக்கு எல்லா செலவுமே பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வந்துருங்க. ஃபுல்லாக ரோடு கவர் ஆகுங்க. இந்த பூமியொட்டி போகிற ரெண்டு ரோட்லேயுமே பஸ் ரூட்டுங்க. எப்போவுமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் டு கரூர் பைபாஸ் மேலேயே லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ரொம்ப பக்கங்க. குடிமங்கலம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ரொம்ப பக்கங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் பொள்ளாச்சிலேருந்து பொள்ளாச்சிலேருந்து இந்த பூமிக்கு வந்துடலாங்க. ஒரே ரோடுங்க. நம்ம வாங்கி சைட் போடுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு, கமர்ஷியல் பர்பஸ்ஸு எல்லாத்துக்குமே சூட்டாகுங்க.
நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, மெயின் ரோடு பேஸில் ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டில் இடம் வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களாம் இந்த பூமியை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. பெட்ரோல் பங்க் போகிறக்குங்க, எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நம்ம ஐம்பது சென்ட்டுமே ரெண்டு பேர் சேர்ந்தும் கூட வாங்கி வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு மெயின் ரோடு கவர் ஆகுதுங்க. இந்த பூமியிலேருந்து ரெண்டு சைடுமே ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஜங்ஷன் இருக்குதுங்க. ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, பெட்ரோல் பங்க்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. நம்ம இந்த இடத்துல எந்த பர்பஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தற்சமயம் தான் சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுமே டோட்டலாக ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. நம்ம இடம் முடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த ஸ்டேட் ஹைவேல இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயுமே ஐம்பது சென்ட் இல்லைங்க. இது ஒன்று தான் இருக்குதுங்க. நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.